அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் ஒரு நல்ல அற்புதமான ஒரு கருத்தோடு உங்களை எல்லாம் சந்திச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த முன்னோர்கள் அந்த காலத்துல பரிகாரத்தை இந்த காலத்துல உங்களுக்கு நான் சொல்லலாம்னு வந்திருக்கேன். அந்த காலத்துல எல்லா பரிகாரங்களுமே இதெல்லாம் அனுபவிச்ச பரிகாரம் தான். எல்லா பரிகாரம் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பரிகாரங்களும் முன்னோர்கள் அதையெல்லாம் அந்த காலத்துல தாந்திரிகமா அனுபவிச்சிருக்காங்க. என்னமோ கால ஓட்டத்துல ஏதோ நின்னு போச்சு. இப்ப மறுபடியும் அது இந்த உலகத்துக்கு உயிர் இருக்கிறதுனால அது வெளியில வருது. அதனால இப்போ ஒரு அற்புதமான ஒரு பதிவை இன்னைக்கு பார்ப்போம். இந்த செவ்வாய் தோஷத்தினால கல்யாணம் நடக்கலைன்னு எல்லாருக்கும் ஒரு கவலை. அப்போ இந்த செவ்வாய் வந்து இவ்வளவு ஒரு கவலையா இருக்குதே, இது எப்படி நம்ம அதை சரிப்படுத்துறது அப்படின்னு நிறைய நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அதுக்கு ஒரு எளிய பரிகாரம் வச்சிருக்கேன். இந்த லக்னத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரம்னு இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். இப்ப பாருங்க, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்குதுன்னு சொன்னாலே பெத்த தாய் தந்தைகள் பயப்படுறாங்க, கூட பிறந்தவங்க பயப்படுறாங்க. ஐயோ செவ்வாய் தோஷம்னா இருதாரமாயிருமோ, முன்னோர்களுக்கு யாராவது இருதாரம் இருந்து நம்ம பிள்ளைக்கு ஏதாவது அந்த ஜீன் வழியில வந்துருமோ அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு கவலை இருக்கு. ஜாதகத்தை எடுத்துட்டு போய் சாஸ்திரம் பார்க்கும்போது இந்த கவலை வருது. ஆனா அந்த செவ்வாய் தோஷத்தை வந்து நம்ம சரியான முறையில அதை எப்படி நீக்குவது, அதை எப்படி நிவர்த்தி செய்வது, இந்த பரிகாரத்தை இந்த பதிவுல கொஞ்சம் நீங்க இடவிடாம பாருங்க, முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த செவ்வாய் தோஷம் ஒரு மனிதனுக்கு எப்படி வந்தது? முதல் ரத்த சம்மந்த உறவா வந்தது. அதனால அப்பா, மகன், பேரன், கொள்ளு பேரன் இதெல்லாம் வந்ததுல எப்படி ஒரு ஜீன் வழியில வந்ததோ அது போல செவ்வாய் இந்த உலகத்துக்கு ரத்த சம்பந்த வழியில வந்தது. அதனால செவ்வாய்னா ரத்தம் என்று பொருள். ஒரு ஜாதகத்துல ஒரு மிதுன லக்கணமா வச்சு ஒரு மிதுன லக்கணமா நீங்க வச்சுக்கோங்க. இந்த ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன். அதாவது ஒரு மிதுன லக்கணமா வச்சிருங்கன்னு சொன்னா இந்த மிதுன லக்கணத்துக்கு மட்டும்தான் பொருந்துன்னு நீங்க யாரும் எடுத்துக்க வேண்டாம். ஒரு மிதுன லக்கணமா வச்சுக்கோங்க. இந்த மிதுன லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி நாலாம் வீட்டுல செவ்வாய் இருக்கு. ஒரு ஜாதகத்துல மிதுன லக்கணம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னியில செவ்வாய் இருக்கு. கன்னி செவ்வாய் கடலும் வத்தும்பாங்க. கடல் எப்படி வத்துதுன்னு பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல பாருங்க, நாலாம் இடத்துல ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்கு. இந்த செவ்வாய் தோஷம் எப்படி எல்லாம் உருவாகுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல நாலாம் இடம் என்பது என்ன பொருள்? நாலாம் இடம் என்பது வீடு, வாகனம், சுகம், இருப்பிடம், சொத்து, எல்லாமே நாலாம் பாவம் தான். தாய் எல்லாமே நாலாம் பாவம். இந்த நாலாம் இடத்துல போய் செவ்வாய்ங்கிற ஒரு பாவ கிரகம் போய் உட்கார்ந்து அந்த ஜாதகத்துல திருமணம் தடையாகுதுன்னு எல்லாரும் வர்றாங்க. திருமணம் தடையா இருக்கு. அது எப்படி தடையா இருக்குன்னா, நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தடை நம்ம எடுத்துக்க வேண்டாம். செவ்வாய்க்கே நாலாம் பார்வை உண்டு. அப்ப எண்ணி பாருங்க, கன்னியில இருந்து கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு கரெக்டா வருதா? கன்னி ஒண்ணு, துலாம் ரெண்டு, விருச்சிகம் மூணு, தனுசு நாலு. சரி, இவர் என்ன லக்கணத்துல பிறந்தாரு சொன்னேன்? மிதுன லக்கணத்துல பிறந்தார். அப்ப மிதுன லக்கணத்துக்கு நேர் அது ஏழாம் வீடு. அந்த ஜாதகிக்கு ஒரு கணவன் ஸ்தானம் அது. இந்த செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருப்பதும் தோஷம், இது பார்ப்பதும் தோஷம். அப்ப இருப்பதும் பார்ப்பதும் ரெண்டு தோஷம் வந்துருச்சா? இதனால அந்த ஜாதகருக்கு செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு திருமண தடை தோஷம் வருது. அப்ப இந்த தடையை நம்ம நீக்கணும் அல்லவா? எத்தனை பேருக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்து கல்யாணம் ஆகாம நிறைய பேர் இருக்காங்க. சில பேர்த்துகளுக்கு அந்த செவ்வாயை குரு பாத்துறது, சுபக்கோள்கள் எல்லாம் பாத்துறதுனால டக்குன்னு பொண்ணை வந்து பாக்குறாங்க, மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருது, ஒரு கோயிலை வச்சு பார்த்து டக்குன்னு முடிச்சு கல்யாணம் பண்ணிடுறாங்க. என்ன காரணம்? பாவங்கள் செய்யாததுக்கு ஒரு காரணம் அல்ல, பாவ கிரகங்கள் அதை பார்க்காதனால, சுப கிரகங்கள் அதை பார்த்ததனால் அந்த பொண்ணுக்கு சுபகாரியம் நடந்தது. சில பேர்த்துக்கு சுபக்கோள்கள் பார்க்காதனால இந்த திருமண தடை அவங்களுக்கு அதிகமா வருது. அப்ப இதை நம்ம சரியான பாதையில இதை செய்யணும் அல்லவா? சரி, இப்ப இதுக்கு என்ன பரிகாரம்? இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். கன்னி பெண்ணா இருக்கிறவங்களுக்கும் இந்த பரிகாரம் இருக்குது, கன்னி பையனாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த பரிகாரம் எடுத்துக்கலாம். தேக்கு மரம் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? தேக்கு மரம் ஏதாவது ஒரு சேர் செய்யணும்னா கூட தேக்கு மரத்துல செஞ்சீங்கன்னா வைரம் பாஞ்ச மரம்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அந்த காலத்துல தேக்குனாலே அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும், பவர் இருக்கும். ஒரு கட்டல் செய்யணும்னா கூட தேக்கு தான். ஒரு அந்த காலத்துல வாழை இலை இல்லைன்னா தேக்கு இலையில வச்சு சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிரும். பார்த்திருக்கீங்களா? அதாவது அந்த காலத்திலேயே எத்தச்சோட தோஷங்கள் தேங்கி நின்னாலும் அந்த தேங்கி நின்ன அனைத்து தோஷத்தை நீக்குவது தேக்கு.
அதனால தேக்கு மர நாத்து ஏழு நாத்து கொண்டு போய் ஏதாவது ஒரு தோட்டத்துல கொண்டு போய் ஒரு ஈரப்பதத்தோட கொண்டு போய் நட்ட வச்சு அதுக்கு மஞ்சள் நீர் ஊத்தி தண்ணி ஊத்திட்டு வந்துட்டீங்கன்னா அன்னையோட நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் அன்றோடு நிவர்த்தி ஆயிரும். இது எவ்வளவு பெரிய ஒரு ரகசியமா அந்த காலத்துல முன்னோர்கள் இதை எப்படி சொல்லி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து காலப்போக்குல நான் ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கு இந்த தேக்கு நாத்து நட்ட வைங்க, கா உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் ஆயிரும் சொன்னேனே, அவங்க கேட்கறாங்க, எதுக்கு சார் தேக்கு நாத்து, அதுக்கு இதுக்கு என்ன கான்செப்ட் இருக்குது, என்ன தொடர்பு இருக்குதுன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சில ரகசியம் பிரபஞ்ச ரகசியம் எல்லாம் பிரபஞ்சமாவே இருக்கட்டும், இதை செஞ்சு வச்சு நீங்க கல்யாணம் ஆகலைன்னா நீங்க திரும்ப வாங்கண்ணே. ஒரு அம்மா போய் தேக்கு நாத்து போய் நர்சரியில போய் வாங்கிட்டு வந்து ஏழு நாத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழு செவ்வாயுடைய ஓரையில கொண்டு போய் நட்ட வைங்கன்னு சொன்னேன். அவங்க நட்ட வச்சு மூணு நாளும் கூட ஆகல. எந்த மாப்பிள்ளை பார்த்துட்டு போய் வேண்டான்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு வேற இடத்துல ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லி இவங்களை வேண்டான்னு போயிட்டாங்க. இந்த நாத்தை நட்ட வச்சு தண்ணி ஊத்திட்டு வந்தோன்னே அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி போட்டு வந்துட்டாங்க. அந்த அம்மா உடனே போன் பண்ணி, ஐயா உண்மையாலுமே மரத்துக்கு உயிர் இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்க மரத்துக்கு உயிர் இருக்குதுங்கிறீங்க, மரமே உலகத்துல முதல் மூல மந்திரம்னு நான் சொன்னேன். இந்த உலகத்துல வந்து கொடை எத்தனை பேத்துக்கு நிழல் கொடுத்துரும்? ஒரு கொடை கையில பிடிச்சுக்கிறீங்களா, அது எத்தனை பேருக்கு, அது உங்களுக்கு தான் நிழல் கொடுக்கும். மரம் உலகத்துக்கே கொடுக்குது நிழல். மரம் பெரிய ஒரு மூல மந்திரம்னு. ஒரு பெரிய அசுரர்கிட்ட இருந்து மந்திரம் தெரியாம ஒரு ராமரவே பாடுறதுக்கு மரம்னு சொல்லி மரம் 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 மரம்னு சொன்னதே ராம ராமான்னு பேர் வந்து ராமரே காட்சி கொடுத்தார். அப்பேற்பட்ட மரத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. அதனால நீங்க தேக்கு மரம் வாழ்க்கையில வைங்க, நட்ட வைங்கன்னு சொன்னேன். இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க தேக்கு மரம் நட்ட வச்சு ஏழு நாத்து நட்ட வச்சு தண்ணி ஊத்திட்டு வாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் தடையும் இருக்காது. இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் தோஷம் வராது. இதை நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த இந்த செவ்வாய் தோஷம் வராது. இதை நீங்க நிவர்த்தி பண்ணிட்டு ஒரே நாளுல ஒரே நாள் ஒரே நாள் காலையில சூரிய உதயத்திலிருந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள நீங்க முருகன் கோயில்ல போய் ஏழு விளக்கு தீபம் ஏத்தி வச்சு உங்களுடைய ஜாதகத்துல மாதுளாம்பழம் ஏழு பழத்தை, ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு மாதுளாம்பழம் இது வச்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எல்லாத்துக்கும் ஏழு பழத்தை யாராருக்கெல்லாம் ஏழுக்கு மேல எவ்வளவு வேணா கொடுக்கலாம், இதை தானமா நீங்க கொடுத்துட்டு வாங்க. ஒரு சிவப்பு வஸ்திரம், ஒரு சிவப்பு வஸ்திரம், ஒரு துவரம் பருப்பு ஒரு பாக்கெட், இதை வச்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க தானம் பண்ணியாச்சுன்னு சொன்னால் முற்பிறவிக்கும் நீங்க தர்மம் பண்ணிட்டீங்க, இந்த பிறவிக்கும் தர்மம் பண்ணிட்டீங்க. அடுத்த பிறவிக்கு இந்த செவ்வாய் நாலாம் இடத்துல உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு, கல்யாணமாய் பிறக்கிற குழந்தைகளுக்கு வரவே வராது.
இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்துக்கு நீங்க வாழ்க்கையில வரீங்கன்னு பாருங்க. இப்படியெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துல ஒரு அற்புதமான ஒரு பதிவு உங்களுக்காக இருக்கு. கண்டிப்பா இந்த செவ்வாய் தோஷம் நாலாம் இடத்துல இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரம் செய்யுங்க. அடுத்தது உங்களுக்கு எதுல செவ்வாய் இருந்தா இருக்குங்கிறத அடுத்த பதிவுல உடனே கொடுக்குறேன். அந்த பதிவுல போய் அவங்கவுங்க பார்க்கலாம். சரிங்களா? நல்லபடியா இந்த செவ்வாய் தோஷம் நீங்கி ஒரு கன்னி பெண்ணாக இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு மங்களகரமாக வாழ வேண்டும். ஒரு கன்னி ம ஒரு கன்னி ஆணாக பிறந்தவர்கள் கைகூடி சீக்கிரமாக திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்லி நானும் வாழ்த்துகிறேன். என்னுடைய முன்னோர்களும் வாழ்த்தட்டும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. இந்த பதிவுகள் எல்லாம் உலகத்துக்கு நீங்க நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நிறைய மாற்றம் ஏற்படும். நிறைய பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறேன். பிறந்த தேதி, நேரம், டைமு, நீங்க எந்த ஊர்ல ஜனனம் ஆனீங்களோ அந்த ஊரை நீங்க அனுப்பிச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாதகத்தவே உங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு அந்த ஜாதகம் சரியா இருக்கான்னு நீங்க செக் பண்ணதுக்கு அப்புறம் தொலைபேசி மூலியமாவே உங்களுக்கு ஜோதிடம் பார்த்து மன நிறைவோடு பொறுமையா நிதானமா துல்லியமா உங்களுக்கு சொல்றேன். அதுவும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தால் நீங்க அதையும் நீங்க வந்து ஒரு கான்டாக்ட் பண்ணலாம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க கூப்பிடுங்க. கட்டாயம் சுப marimuthu உங்களுக்கு உதவியா இருப்பேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். திருப்பூர்ல இருந்து சுப marimuthu. நன்றி, வணக்கம்.